இன்னைக்கு மாத சிவராத்திரிங்க. இன்னைக்கு என்னெல்லாம் தவறு செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. முதல்ல நீங்க பகல்ல தூங்குறவங்களா இருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு தூங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. பகல்ல இன்னைக்கு தூங்காதீங்க. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல சண்டை வர்ற மாதிரி வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போயிருங்க. தயவு செய்து இன்னைக்கு யாருமே சண்டை அப்படிங்கிறதே தவிர்த்துருங்க, சண்டை போடாதீங்க. மூணாவதா என்னன்னு பாத்தீங்கன்னா, யார் மேலையும் தீய எண்ணத்தை வந்துட்டு வைக்காதீங்க. நீங்க தான் செய்ததுதான் தவறு அப்படிங்கிற ஒரு தீய எண்ணத்தை வந்துட்டு யார் மேலையும் வைக்காதீங்க. இந்த நாள்ல சிவபெருமானை நினைச்சு மனமுருகி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நல்லதே நடக்குங்க. இன்னைக்கான நாள்ல தலையலசி குளிச்சுட்டு சிவ சிவனுக்காக பூஜை செஞ்சுட்டு சிவபெருமானை வழிபடுங்க. முடிஞ்சது அப்படின்னா பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. சிவபெருமானுடைய மந்திரமான ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை பூஜை பண்ணும்போது நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. மாலை வேணும்னாலும் நீங்க யூஸ் பண்ணி சொல்லிக்கலாங்க.